வணக்கம், இது alaiolitamil ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக அலை ஒளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நெஞ்சில் ஊக்கம் எனும் சுடரேறிய பாரதியையும் விவேகானந்தரையும் கைப்பிடியுங்கள். தயவு பிரபாவதி அம்மா எழுச்சியுரை. மாணவர்கள் இளவயதிலேயே நெஞ்சில் ஊக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். கல்வியிலும் வாழ்விலும் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஊக்கம் எனும் சுடர் நெஞ்சில் கொழுந்துவிட்டு எரிய வேண்டும். அந்த ஊக்கம்தான் உங்கள் எண்ணங்களை வலிமையாக்கும், சிந்தனையை தூண்டிவிடும், மேற்கொள்ளும் காரியங்களில் உற்சாக அலையை உண்டாக்கி உங்களை செயல்பட வைக்கும். மனம் எனும் மாபெரும் சக்தியை இயக்க வைக்கும் மந்திர சாவிதான் ஊக்கம். ஆகவே வாழ்வில் உயர்ந்து உச்சம் தொட வீரத்துறவி விவேகானந்தரையும் பாரதியையும் அப்துல் கலாமையும் திருவள்ளுவரையும் கைப்பிடியுங்கள். அவர்களின் ஊக்கம் எனும் ஆக்கச்சக்தி உங்களையும் பற்றிக் கொள்ளும் என எழுச்சி உரை வழங்கினார் தமிழ்நாட்டின் ஆன்மீக சொற்பொழிவாளர் தயவு பிரபாவதி அம்மா.
ஐயா அவர்களுக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் மிக ஆர்வத்தோடும் அர்ப்பணிப்பு உணர்வோடும்.
மலேசிய இந்து தர்ம மாமன்ற சித்தியாவான் அருள்நிலைய ஏற்பாட்டில் சித்தியாவான் சித்தர்குடில் ஆன்முக இல்லத்தில் கடந்த ஞாயிறு நடைபெற்ற சிற்பியும் நீயே சிலையும் நீயே எனும் தலைப்பில் மாணவர்களுக்கான தன்முனைப்பு எழுச்சி உரையில் அவர் மேற்கண்டவாறு வலியுறுத்தினார். மாணவர் உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு எனும் திருக்குறளை மேற்கோள் காட்டினார். குளத்தில் தாமரை மலரின் தண்டு குளத்தின் ஆழத்திற்கு ஏற்ப நீண்டிருக்கும். அதுபோல மாணவரின் உள்ளத்தில் நீண்டிருக்கும் ஊக்கத்தின் அளவே உயர்வு பெற முடியும் என அற்புதமாக விளக்கமளித்தார். மனதில் உரமும் ஊக்கமும் வளர்த்து கொள்ள விவேகானந்தரின் வீர உரைகளை படியுங்கள், பாரதியின் கவிதைகளை படியுங்கள். அவர்களது ஊக்கச்சக்தி உங்களை பற்றி கொள்ளும். சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்து பள்ளி செல்லும் முன் காலையிலேயே வீடு வீடாக சென்று நாளிதழ்களை போட்டுவிட்டு பின்பு பள்ளி சென்று படித்த ஏழை வீட்டு பையன் அப்துல் கலாம் தான் பின்னர் இந்திய நாட்டின் அதிபராகவும் புகழ்பெற்ற விஞ்ஞானியாகவும் உருமாறினார். அத்தனை உயர்வுக்கும் தன்னிடம் இருந்த ஊக்கமும் விடாமுயற்சியும் தான் காரணம் என்று பலமுறை மேடையிலேயே கூறியிருக்கின்றார். ஆக மனிதனை உயர்த்துவதற்கு முதல் தேவை மனத்தின் ஊக்கம் என்பதை வலியுறுத்தினார் தயவு பிரபாவதி அம்மா. அவர் ஆற்றிய தன்முனைப்பு உரை மாணவருக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் எழுச்சியையும் உருவாக்கியுள்ளது என்பதை அவர்களின் முகங்களே காட்டின.
இவ்வுரை நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு மூச்சுக்கலை மூலம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி சக்தி ஊட்டும் பயிற்சியையும் வழங்கினார். இப்பயிற்சியை நாள்தோறும் சிறிது நேரம் பழகி வந்தால் மனமானது ஒருமையையும் கூர்மையையும் பெற்று சக்தியாக மாறும் என கூறினார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் ஒருமுக சிந்தனையை வளர்க்கவும் இப்பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வருமாறு கேட்டுக்கொண்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய ஏற்பாட்டு குழு தலைவரும் சித்தியாவான் அருள்நிலைய தலைவருமான கிருஷ்ணன் சுப்பிரமணியம் அவர்கள், மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, அம்மா ஆற்றவிருக்கும் உரையை நன்கு கேட்டு உள்வாங்க வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அம்மா அவர்கள் நாடு முழுக்க சென்று ஆன்மீக உரையாற்றிக் கொண்டு வருகிறார். மாணவர்களான உங்களுக்கும் நல்ல நெறிமுறைகளையும் போதனைகளையும் கூறி ஊக்கத்துடன் செயலாற்றி கல்வியில் வாழ்க்கையில் நீங்கள் உயர வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த அரிய தருணத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டார். அதே வேளையில் மாணவர்களை அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டார். சமய வகுப்பு ஆசிரியை சரஸ்வதி பூங்கான் அவர்கள் தயவு பிரபாவதி அம்மாவுக்கு பொன்னாடை போர்த்தி மாமன்ற சால்வை அணிவித்து சிறப்பு செய்தார். மாணவன் விமலக்கண்ணன் இறைவணக்கம் பாட அமுதக்குரல் ஆறுமுகம் திருவருட்பா பாடி உள்ளம் உருக வைத்தார். ஆசிரியர் கோபால் நிகழ்ச்சி நெறியாளராக இருந்து செவ்வனே வழி நடத்தினார். இறுதியில் செல்வி முகுந்தா மங்கள வாழ்த்து பாடினார். மாணவர்களுக்கு நினைவு சின்னம் வழங்கப்பட்டு சிற்றுண்டியுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது.